ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 3. ச சாஹம் வித்தலோபேன பிரத்யாக்ஷே கதம் த்விஜம் பிரதிஸ்ருத்ய ததாமீதி பிரஹ்ராதி கிதவோ யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச என்னை போன்ற ஒருவன், ச மேலும், அகம் நான், வித்தலோபேன பணத்தின் மீதுள்ள பேராசையினால் மயக்கப்படுவதற்கு, பிரத்யாக்ஷே நான் கொடுப்பதாக கூறிய பின் மறுத்து விடுவது அல்லது ஏமாற்றி விடுவது, கதம் எப்படி, த்விஜம் குறிப்பாக ஒரு பிராமணரிடம், பிரதிஸ்ருத்திய ஏற்கனவே வாக்களித்து விட்ட பின், ததாமி நான் கொடுப்பேன் என்று, இதி இவ்வாறு, பிராஹ்ராதி பிரகலாத மகாராஜனின் பேரன் என்னும் புகழ்பெற்ற நான், கிதவ ஒரு சாதாரண வஞ்சகன், யதா போல. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜனின் பேரன் நான். நிலத்தை கொடுப்பதாக ஏற்கனவே நான் வாக்கும் கொடுத்து விட்டேன். பணத்தின் மீதுள்ள பேராசையால் நான் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து எப்படி பின்வாங்க முடியும்? குறிப்பாக ஒரு பிராமணரிடம் ஒரு சாதாரண வஞ்சகனைப் போல என்னால் எப்படி நடந்து கொள்ள முடியும்? Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பலி மகாராஜன் தமது பாட்டனாரான பிரகலாத மகாராஜனால் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார். ஆகவே அசுர குடும்பத்தில் பிறந்திருந்த போதிலும் அவர் ஒரு தூய பக்தராவார். சாதன சித்தர் மற்றும் கிருபா சித்தர் எனப்படும் இருவகையான மிகச்சிறந்த பக்தர்கள் உள்ளனர். ஆன்மீக குருவினால் வழிகாட்டப்பட்டவாறு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒழுக்க விதிகளை தினந்தோறும் நிறைவேற்றுவதன் மூலமாக ஒரு பக்தனாக மாறியவர் சாதன சித்தர் எனப்படுகிறார். தினந்தோறும் ஒருவர் பக்தி தொண்டில் ஈடுபடுவாராயின் அவர் காலப்போக்கில் பூரணத்துவத்தை அடைவது நிச்சயம். ஆனால் மற்ற பக்தர்களும் உள்ளனர். இவர்கள் பக்தி தொண்டிற்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்தவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் ஆன்மீக குரு மற்றும் முழு முதற் கடவுளாகிய கிருஷ்ணர் ஆகியோரின் விசேஷ கருணையின் மூலமாக தூய பக்தி தொண்டின் பலனை இவர்கள் அடைகின்றனர்.
யக்ஞ பத்தினிகள் பலி மகாராஜா மற்றும் சுகதேவ கோஸ்வாமி ஆகியோர் இத்தகைய பக்தர்களுக்குரிய உதாரணங்கள் ஆவார்கள். யக்ஞ பத்தினிகள் பலன் கருதும் செயல்களில் ஈடுபட்டிருந்த சாதாரண பிராமணர்களின் மனைவிகள். அந்த பிராமணர்களின் வேத அறிவில் மிகவும் கற்றறிந்தவர்களாகவும் முன்னேறியவர்களாகவும் இருந்த போதும் அவர்களால் கிருஷ்ண பலராமரின் கருணையை அடைய முடியவில்லை. ஆனால் அவர்களது மனைவிமார்கள் பெண்கள் என்ற போதிலும் பக்தி தொண்டின் பூரணத்துவத்தை அவர்கள் முழுமையாக பெற்றனர். அதுபோல பலி மகாராஜாவும் பிரகலாத மகாராஜாவின் கருணையை பெற்றார். மேலும் பிரகலாத மகாராஜாவின் கருணையால் தம்முன் பிரம்மச்சாரி யாசகராக தோன்றிய பகவான் விஷ்ணுவின் கருணையையும் பெற்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரிபோல்.